Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ உயிராய் நேசித்த உன்னை விரும்பிய உறவு நீ வேண்டும் என்று உன்னை தேடி வருகிறார். நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. நான் சொல்வதை ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள். இது உனக்கான பதிவு என் செல்லமே. நீ விரும்பியவரை, நீ விரும்பிய உயிரை விரைவில் கரம் பிடிக்கப் போகிறாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். பொறுமையாயிரு என் செல்லமே. நம்பிக்கையுடன் காத்திரு. உனது பெற்றோரின் முழுமையான ஆசீர்வாதத்துடன் உன் துணையோடு இணையப் போகிறாய். உனது திருமணம் எல்லோரும் வாழ்த்தும் விதமாகவும் மதிப்போடும் நடைபெறும். உன் சாயப்பாவாகிய நான் உன் முன்னின்று உன் திருமணத்தை நடத்துவேன். உனக்கானது என்று நான் தேர்வு செய்ததை உனக்கானது மட்டுமே தான். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உனக்கானது உன்னிடம் இறுதியில் வந்து சேரும். நாட்களும் மாதங்களும் கடந்து சென்று கொண்டே இருக்கிறது. திருமணத்தை எண்ணி நீ கலங்கிய காலம் இத்தோடு முடிவடைந்தது. உன் சாயப்பாவாகிய நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உன் துணையுடன் ஒற்றுமையாக இரு. உன் துணையுடன் ஒற்றுமையாக இரு என்று உன்னிடத்தில் நான் உன்னிடத்தில் சொல்கிறேன் என் செல்லமே. எதற்கும் அவசரப்பட்டு கோபத்தால் உன் மீது அளவு கடந்த பாசம் கொண்ட உறவை இழந்து விடாதே. ஒருவருக்கொருவர் உண்மையாக இருங்கள். உண்மையான உறவு, உண்மையான அன்பு ஒருபோதும் தோற்பதில்லை. உண்மையான அன்பிற்கு வேறு எதுவும் தேவையும் இல்லை. உண்மையான உன் அன்பை தவிர உங்கள் இருவருக்கும் அன்பு உண்மையானதாக இருந்தால் உங்கள் இருவரையும் யாராலும் பிரிக்கவே முடியாது, இயலவே இயலாது. காலம் கடத்தப்பட்டவை அனைத்தும் காலம் உனக்கு உணர்த்திவிடும். ஒரு சிறந்த வாழ்க்கை துணை என்பது ஒருவரின் வெற்றிக்கு முன்னால் ஒருவர் இருப்பதே. இனி உன் திருமணத்தை பற்றி எந்த ஒரு கவலையும் வேண்டாம் என் செல்லமே. என் ஆசீர்வாதத்துடன் உன் வாழ்க்கை நல்லதே ஆரம்பமாகப் போகிறது. பெரும் மகிழ்ச்சி பிறகு உனக்காக காத்திருக்கிறது. நீ என்மேல் காட்டும் உண்மையான அன்பிற்கும் பக்திக்கும் உன்னை நான் உயிருக்கு உயிராக காக்கின்றேன். உன்னிடம் இல்லாததை பற்றியும் உனக்கு கிடைக்காததை பற்றியும் நீ வருந்த வேண்டாம். உனக்கான உறவைத்தான் உன் இல்லத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறேன்.
நம்பினால் எதுவும் சாத்தியமாகும் என் செல்லமே. கவலைப்படாதே. இதுவரை நடந்ததெல்லாம் ஒரு கனவாக நினைத்து மறந்துவிடு. உனக்கு தேவையானதை உன் சாயப்பா உனக்கு நல்லதொரு வாழ்க்கை துணையாக அனுப்பி வைத்திருக்கிறேன். கவலைப்படாமல் நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. ஆகவே யார் உன்னை பற்றி என்ன நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை பற்றி எனக்கு தெரியும். நீ தைரியமாக செயல்படு. ஆகவே வாழ்க்கையில் நல்லவனாயிரு என் செல்லமே. ஆனால் கவனமாயிரு. இந்த பிரபஞ்சத்தில் அத்தனை ஏமாற்றி பேர்வழிகளும் நல்லவர்களாகத்தான் தேடுகின்றனர். எதுவும் சில காலம்தான், எதுவும் சில காலம்தான். எதிர்பார்ப்பை குறைத்துக்கொள். யாரையும் முழுமையாக நம்பாதே. அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ கற்றுக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன், பயப்படாதே. அதே நேரத்தில் யாரையும் பழிவாங்க உனது பொன்னான நேரத்தை வீணாக்க வேண்டாம் என் செல்லமே. இலை நிறம் மாறினால் தானாக மரத்திலிருந்து உதிர்ந்து விடும். கடவுளின் கண்களிலிருந்து யாரும் தப்ப முடியாது. பணத்தையும் பாவத்தையும் ரொம்ப சேர்த்து வைக்கக்கூடாது. அதனை கண்ணுக்கு தெரியாது ஏதாவது நோய் கொள்ளையடித்து சென்றுவிடும். உண்மையாயிரு. யாருமே இல்லை என்று வருத்தப்படாதே. உனக்கான துணையை உன்னிடத்தில், உன்னை நேசித்த உறவு உன்னிடத்தில் நிச்சயமாக உன்னிடத்தில் வர இருக்கிறது. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நியாயமும் நேர்மையும் உன்னிடம் இருக்கும் வரை உண்மையானவர்கள் வருவார்கள், போலியானவர்கள் விலகுவார்கள். உன்னிடம் உன் சாயப்பா எப்போதும் இருப்பேன். ஆம் செல்லமே, போலிகளிடமிருந்து உன்னை காப்பாற்றுவேன். இதோ உன் வாழ்வில் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். ஆம் செல்லமே, புதிய உறவு உன்னை விலகிய உன்னையே நாடி வந்த உறவு உன்னை தேடி வருகிறது. இனிமேல் சகல சௌபாக்கியங்களுடன் நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறீர்கள். வாழ்க்கையில் முடிந்து போன கசப்பான கடந்த காலத்தை வைத்து எதையும் முடிவு செய்து விடாதே என் செல்லமே. எதிர்பாராத மாற்றங்கள் எப்போதும் நிகழலாம். இறைவா, எனக்கு ஏன் இந்த சோதனை என்று புலம்பாதே. மரத்திற்கு இலையுதிர் காலத்தை வைத்தவன் வசந்த காலத்தையும் வைத்திருக்கிறான். அதேபோல நம்மையும் நிரந்தர துன்பத்தில் வைக்க மாட்டான். இதுவும் கடந்து போகும். எந்த தீதும் உன்னை அண்ட விடமாட்டேன் உன் சாயப்பா. எந்த நேரத்திலும் அச்சத்தில் இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை சந்திப்பதே மேலல்லவா? நான் இருக்கும்போது ஆபத்து உன்னை என்ன செய்ய முடியும்? அச்சத்தை பயத்தை தவிர்த்து விடு என் செல்லமே. நல்லவர்கள் கெட்டவர்கள் என எல்லோரிடமும் பழகு. எப்படி இருக்க வேண்டும் என்று நல்லவர்களிடம் கற்றுக்கொள்.
எப்படி இருக்கக்கூடாது என்பதை கெட்டவர்களிடம் பெற்றுக்கொள். அனுபவமே நல்ல ஆசான். அவமானம் படும்போது அவதாரம் எடு. அவமானம் படும்போது அவதாரம் எடு. வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு. புண்படுகின்ற போது புன்னகை செய். வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. உன் வெற்றிதான் இந்த உலகத்தின் உன் அடையாளம். பிறரிடமிருந்து பறித்து எதையும் நான் உனக்கு கொடுப்பதில்லை. அதே போலத்தான் உன்னிடமிருந்து பறித்து எதையும் மற்றவர்களுக்கு நான் கொடுப்பதில்லை. உனக்கானது உன்னை வந்து அடைந்தே தீரும் என்று தான் சொன்னேன். ஆம், உனக்கானது உன்னை வந்து அடைந்தே தீரும். எனவே மற்றவர்களின் வளர்ச்சியை கண்டு மகிழ்ந்து அவர்களை வாழ்த்தினால் நீயும் கூடிய விரைவில் உயர்ந்த நிலையை அடைவாய். முறையோடு கிடைக்கும் எதுவும் அளவோடு தான் இருக்கும். முறையோடு கிடைக்கும் எதுவும் அளவோடு தான் இருக்கும். ஆனால் மன நிறைவோடு இருக்கும். ஆனந்தமும் அமைதியும் அதில் கலந்திருக்கும். நீ ஒருவருக்கு 1000 விதத்தில் உதவி செய்திருக்கலாம். ஆனால் ஒரு முறை அவர்கள் உன்னிடத்தில் குறை கண்டிருப்பதன் அந்த நொடியில் நீ செய்த உதவிகள் அனைத்தையும் மறந்து போவார்கள். இதுதானப்பா உலகம். உடனே அதற்கெல்லாம் கவலைப்படக்கூடாது. நீ செய்தது எல்லாம் உன் சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும் அல்லவா? யாரும் இல்லையே என்பதில் இல்லை ஒரு சிலரின் கவலை. எத்தனை பேர் இருந்தாலும் நமக்கென்று யாரும் இல்லையே என்பதுதான் பெரும் கவலை. கவலைப்படாதே என் செல்லமே, உனக்காகத்தானே உன் துணையை உன்னிடத்தில் அனுப்பியிருக்கிறேன். கவலைப்படாதே. நிச்சயமாக உயிராய் நேசித்த உறவு, உன்னை விரும்பிய உறவு, உன்னை வேண்டும் என்று உன்னை தேடி வர வைத்திருக்கிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.